வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel XP. இன்றைக்கி தேதி செப்டம்பர் 7, சனிக்கிழமை. இன்றைக்கி வந்து விநாயகர் சதுர்த்திங்க, விநாயகருடைய பிறந்த நாள். என்னோடய சேனலை பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். விநாயகர் சதுர்த்தியில் விநாயகரை பற்றின சில டீட்டெயில்ஸ்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி திருப்பதியில் கொடுக்குற SSD token status நம்மளோட ரெகுலர் வேலையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் விநாயகர் சதுர்த்தியோட சில டீட்டெயில்ஸ்லாம் இருக்குது, அதை பற்றி நம்ம பார்க்கலாங்க. கீழே திருப்பதியில் கொடுக்குற SSD token ஸ்டேட்டஸுங்க இது. அதில் அது 3:30 மணிக்கு எடுத்ததுங்க. அது 3:30 மணிக்கு எடுக்கும்பொழுது இன்றைக்கி உள்ள ஸ்லாட்லேயே பார்த்தீங்கன்னா 11,437 டிக்கெட் அவைலபிள் இருந்ததுங்க. திருப்பதியில் 2 நாளாக கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருக்குது. மேலே திருமலையில் ஃப்ரீ தர்ஷனுக்கு நேரடியாக போகிறவங்க வியாழக்கிழமை அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஓரளவு நார்மலாக தான் 8 மணி நேரம் சுவாமி தரிசனம் போட்டிருந்தாங்க. பட் வெள்ளிக்கிழமை அன்றைக்கி நேற்று கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. சனி ஞாயிறு 2 நாள் தொடர்ந்து லீவ் வர்றதுனால வெள்ளிக்கிழமையும் சேர்த்து கொஞ்சம் கூட்டம் அதிகமாகிடுச்சு. நேற்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாமி தரிசனம் பார்க்கறதுக்கு டிக்கெட் இல்லாமல் போனால் 20 மணி நேரம் ஆகும் அப்படிங்கிற மாதிரி மேக்ஸிமம் போட்டிருக்காங்க. 12 மணி நேரத்துலேருந்து 20 மணி நேரம் வரைக்கும் ஆகலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. 11 கம்பார்ட்மெண்ட்டில் மக்கள்லாம் பக்தர்கள்லாம் வெயிட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இது இன்றைக்கி சனிக்கிழமை, ஏகப்பட்ட பேர் இன்றைக்கி போவாங்க விநாயகர் சதுர்த்திக்கு. நேற்று 2 பேர் வீடியோவில் பார்த்துட்டு நேற்று 2 பேர் கமெண்ட்டே போட்டிருந்தாங்க, நாங்கள் விநாயகர் சதுர்த்தி காலையில் போகிறோம், போனால் எவ்வளோ நேரத்தில் சாமி பார்க்க முடியும்னு கேட்டிருந்தாங்க. நான் நார்மலாக முந்தா நாள் கூட்டம் கம்மியாக இருந்தது, அதனால் இன்றைக்கி ஓரளவு இருக்கலாம், லீவுங்கிறதுனால உங்களுக்கு கூட்டம் அதிகமாக இருக்கலாம். ஆனால் காலையிலே போயிட்டீங்கன்னா ஒரு 8 மணி நேரம் இல்லைன்னா 10 மணி நேரம் சாமி தரிசனம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் நேற்று ஈவினிங் நிலமை மாறிடுச்சுங்க, 20 மணி நேரம்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதனால் இன்றைக்கி கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருக்குன்னு தான் எதிர்பார்த்தோம். ஆனால் இந்த SSD token நிலவரத்தை பாருங்கள். காலையில் 3:30 மணிக்கு பார்க்கும்பொழுது இன்றைக்கி ஸ்லாட்லேயே அவைலபிள் இருந்ததுங்க. திரும்ப அப்புறம் மணி 4:30 மணிக்கு எடுத்து பார்த்தேன். 4:30 மணிக்கு பார்க்கும்பொழுது 12,976 டிக்கெட்டு நாளை காலையில் தரிசனம் பார்க்கறதுக்கு இருக்குது. இன்றைக்கி ஸ்லாட் எல்லாம் முடிஞ்சிருச்சு. 4 மணிக்கு வழக்கம் போல் இன்றைக்கி ஸ்லாட் எல்லாம் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நாளைக்கு காலையில் சாமி தரிசனம் பார்க்குற டிக்கெட்டு 12,976, கிட்டத்தட்ட ஒரு 13,000 டிக்கெட் அவைலபிள் இருக்குங்க. ரயில்வே ஸ்டேஷனுக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற விஷ்ணு நிவாசம், பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருக்கிற சீனிவாசம், அப்புறம் அலிப்பரி நடைபாதை பக்கத்தில் இருக்கிற பூதேவி காம்ப்ளெக்ஸ், இந்த 3 இடத்துலையுமே டிக்கெட் கொடுக்குறாங்க. அப்ராக்சிமேட்டாக இன்றைக்கி ஒரு சாயங்காலம் ஒரு 15,000 டிக்கெட்டும் மறுநாள் காலையில் ஒரு 15,000 டிக்கெட்டும் கொடுக்குறாங்க. அதில் நாளை காலையில் சாமி தரிசனம் பார்க்கறதுக்கான டிக்கெட்டுகள் கிட்டத்தட்ட ஒரு 13,000 டிக்கெட்டு காலையில் 4:30 மணிக்கு அவைலபிள் இருந்ததுங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு 5:30 மணிக்கு பார்க்கலாம். இது மறுபடியும் ஒரு 5:30 மணிக்கு எடுத்து பார்த்ததுங்க. 5:30 மணிக்கு பார்க்கும்பொழுது ஒரு 1000 டிக்கெட்டு கிட்டத்தட்ட தான் குறைஞ்சிருக்கு. ஒரு 12,000 டிக்கெட்டு இப்பயும் அவைலபிள் இருக்குங்க. 5:40க்கு எடுத்தது. 5:40க்கு எடுக்கும்பொழுது 12,050 டிக்கெட் அவைலபிள் இருக்குது. இது நாளை காலையில் சாமி தரிசனம் பார்க்கறதுக்கு. இந்த நிலைமையை தொடர்ந்து நீடிச்சதுன்னா இது வந்து காலையில் 10 மணி 11 மணி வரைக்கும் கீழ திருப்பதியிலே டோக்கன் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா 12,000 டிக்கெட் வந்து அவ்வளோ சீக்கிரம்லாம் காலி ஆகாது. இது இருந்த பக்தர்கள் காலையில் சீக்கிரம் வந்திருப்பாங்க, எல்லாருமே அவங்க டோக்கன் வாங்கியிருப்பாங்க. இதுக்கப்புறம் வந்து ரொம்ப கூட்டம் வராது. திடீர்னு ட்ரெயின் ஒரு ட்ரெயின் வரும்போதோ இல்லை மற்ற நேரத்தில் கொஞ்சம் கூட்டம் அதிகமாகும், மறுபடியும் கொஞ்சம் குறையும், அந்த மாதிரி தான் இருக்கும். கண்டிப்பாக இது 9 மணி 10 மணி வரைக்கும் டிக்கெட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த விடுமுறையை பிளான் பண்ணி கரெக்டாக நீங்கள் திருப்பதிக்கு இன்றைக்கி காலையில் போய் சேர்ற மாதிரி இருந்தால் ரயில்வே ஸ்டேஷனுக்கு எதிர்த்தாப்புல விஷ்ணு நிவாசத்துக்கு போங்க. இல்லை பஸ்ஸில் போகிற மாதிரி இருந்தால் பஸ் ஸ்டாண்டுக்கு எதிர்த்தாப்புல ஸ்ரீனிவாசத்தில் போயிட்டு டிக்கெட் எடுத்துங்க. கண்டிப்பாக இது 10 மணி வரைக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிங்க. நாளை காலையில் 3 மணி 4 மணி 5 6ன்னு வரிசையாக ஸ்லாட் போட்டு கொடுப்பாங்க. ஒரு 7 மணிக்குள்ளார காலையில் 7 மணிக்குள்ளார சாமி தரிசனம் பார்த்துட்டு வெளியில் வந்துடலாம். அதுக்கு அந்த மாதிரி பிளான் பண்ணிங்க.
இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி. இந்த விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடாத ஆளே கிடையாதுங்க. கடவுள்கள்லேயே பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து சிவனை தான் பிடிக்கும்பாங்க, சில பேர் பெருமாளை தான் பிடிக்கும்பாங்க. ஆனால் எந்த கடவுளை பிடிச்சாலும் முதல்ல உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்ச கடவுள் பார்த்தீங்கன்னா அந்த விநாயகர் தான். ஏன்னா நீங்கள் பெருமாள் கோயிலுக்கு போனாலும் சரி தான், சிவன் கோயிலுக்கு போனாலும் சரி தான், முதல்ல விநாயகரை வழிபட்டு தான் உள்ளே போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா விநாயகர் எல்லா கோயிலையும் முதல்ல இருப்பார். முதல்ல விநாயகரை வழிபட்டுட்டு தான் நம்ம அடுத்த செயலை செய்வோம். சுழி போட்டு செயலை தான் தொடங்குன்னு சொல்லி சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி விநாயகரை வழிபட்ட பிறகு தான் நம்ம உள்ளே போவோம் எல்லா கோயிலுக்கும். நம்ம சாதாரணமாக ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மோதிர கையால் தான் குட்டு போடணும், குட்டுப்பட்டாலும் மோதிர கையால் குட்டு போடணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து மோதிர கை இல்லைங்க, மோதக கை. விநாயகர் தான் அப்படி சொல்லுவாங்க. கையில் மோதகம் வச்சிருக்கிற கையால் குட்டு போடணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த விநாயகருக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஃபேமஸான கோயில்கள் நிறைய இருக்குது. அதில் வந்து ரொம்ப ரொம்ப பிரபலமாக இருக்கிறது பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர், அதுக்கப்புறம் திருச்சியில் உள்ள உச்சி பிள்ளையார் கோயில், பாண்டிச்சேரியில் இருக்கிற மணக்குள விநாயகர், சிதம்பரம் பக்கத்தில் இருக்கிற திருநாரையூர் பொல்லா பிள்ளையார், இந்த மாதிரி பல கோயில்கள் இருக்குது. நான் சொல்கிறது ஒரு சிலது சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி தமிழ்நாடு பூரா மிகப்பெரிய ஃபேமஸான விநாயகர் கோயில்கள் நிறைய இருக்குது. அந்த விநாயகர் கோயிலுக்கும் முருகனுக்கு இருக்கிற மாதிரி அறுபடை வீடுகள் சொல்கிறாங்க. அந்த மாதிரி அறுபடை வீடுகள் எனக்கும் தெரியல, இப்போ சமீபத்தில் தெரிய வந்தது. அதை பற்றி யார் எந்தெந்த கோயில்னு அதை பார்க்கலாங்க. முதலாம் படை வீடு திருவண்ணாமலையில் இருக்கிற செல்வ கணபதி கோவில், இரண்டாம் படை வீடு விருத்தாசலத்தில் இருக்கிற ஆழத்து பிள்ளையார், மூன்றாம் படை வீடு திருக்கடையூரில் இருக்கிற கள்ளவாரண பிள்ளையார், நான்காம் படை வீடு மதுரை சித்தி விநாயகர், ஐந்தாம் படை வீடு பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர், ஆறாம் படை வீடு திருநாரையூரில் இருக்கிற பொல்லா பிள்ளையார். இது வந்து சிதம்பரம் பக்கத்தில் இருக்குங்க. திருநாரையூருங்கிறது வந்து சிதம்பரம் காட்டுமன்னார்குடி ரோட்டில் திருநாரையூர் பொல்லா பிள்ளையார் அங்கே தான் இருக்கார். இந்த மாதிரி 6 படை வீடுகள் இந்த மாதிரி விநாயகருக்கு இருக்குது. உங்களுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா இந்த மாதிரி விநாயகரை அந்த மாதிரி 6 படை வீடுகள்லையும் தரிசிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த விநாயகர் சதுர்த்தியில் எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா விநாயகரோட மிகப்பெரிய சிலைகளை செஞ்சு வைப்பாங்க. அதுக்கு பலவிதமான அலங்காரங்கள் செஞ்சு வைப்பாங்க. ஒரு ஒரு வருஷமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப புதுசு புதுசாக நிறைய அலங்காரங்களில் விநாயகர் சிலைகள் பார்க்கலாம். புதுசு புதுசாக நிறைய விநாயகர் சிலைகளை பார்க்கலாம். பலவிதமான அலங்காரங்களில் இருப்பார் அவர். இந்த மாதிரி உங்கள் ஊரில் ஒரு வித்தியாசமான அது மாதிரி அலங்காரத்தில் உள்ள விநாயகர் இருந்துச்சுன்னா அதில் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நான் பார்த்த வரைக்கும் சென்னையில் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல காய்கறி விநாயகர், பழங்கள் விநாயகர், அந்த மாதிரி பழங்களை வச்சே விநாயகர் அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. காய்கறிகளை வச்சு அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. நிறையா இருக்கார். ஏகப்பட்ட அப்பப்போ லேட்டஸ்ட்டாக என்னென்ன ட்ரெண்ட் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றிருப்பாங்க. இதுமாதிரி கோடம்பாக்கத்தில் நான் பார்த்த விநாயகர் ஒன்று, விநாயகர் கோவில் அது. அந்த கோவிலில் உள்ள விநாயகருக்கு பார்த்தீங்கன்னா அது தனியாக சிலை இல்லை, தனியாக அந்த விநாயகர் சதுர்த்திக்காக செய்கிற சிலை இல்லை. கோயிலில் இருக்கிற விநாயகர், அந்த கோயிலில் ட்ரெஸ்ஸுபுரம், கோடம்பாக்கம் ட்ரெஸ்ஸுபுரம் இருக்க கோயில். அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து வருஷா வருஷம் அந்த அவர் கரன்சியாலே அலங்காரம் பண்ணுவாங்க. புதுசாக நோட்டு வாங்கிட்டு வருவாங்க. 10 ரூபாயிலேருந்து 1000 ரூபா வரைக்கும் அப்போ உள்ள நோட்டுகள்லாம் எடுத்துகிட்டு வந்து அதை வந்து ஒரு ஒருத்தரும் ஒரு ஸ்பான்சர் பண்ணுவாங்க. அதை தனியாக ஒரு மாலை மாதிரி கட்டி அதனால தான் மாலை போடுவாங்க அந்த விநாயகருக்கு. அந்த விநாயகருக்கு மட்டும் இல்லைங்க, அந்த விநாயகர் ஏத்தாப்புல இருக்கிற அவருடைய வாகனம், அது தவிர அந்த கோயில் சுவர் முழுக்க, ஒரு சின்ன கோயில் தான் அது, தெருமுனை கோயில் தான் அது. அந்த கோயில் முழுக்க பார்த்தீங்கன்னா கரன்சியாலே நோட்டை ஃபுல்லாக சுவர் பூரா ஒட்டி வச்சுருப்பாங்க. ரொம்ப ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அதை பார்க்கறதுக்காகவே அன்றைக்கி பூரா அந்த கோயிலில் கூட்டம் ஹெவியாக இருக்கும். ரொம்ப அருமையான அந்த மாதிரி ஒரு அங்கே வித்தியாசமான ஒரு அலங்காரங்கள் அந்த விநாயகருக்கு. அந்த மாதிரி உங்கள் ஏரியாவில் இந்த மாதிரி விநாயகருக்கு ஒரு வித்தியாசமான அலங்காரம் இருந்ததுன்னா அதை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு முறை உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். மறுபடியும் இந்த மாதிரி இன்னொரு அப்டேட்ஸோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.